மனிதவள தமிழ் மாநாடு மனிதவள நண்பர்களின் திருவிழானே நம்ம சொல்ல முடியும். கடந்த பத்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பல முன்னணி மனிதவள குழுமத்தின் சார்பாக பிரம்மாண்டமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. நமது தாய்மொழியாம் தமிழ் மொழியின் மூலம் மனிதவள நண்பர்கள் இணைக்கும் மிகச்சிறந்த பாலமாக இந்த மனிதவள தமிழ் மாநாடு இருந்துகிட்டு இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பதினோராவது மனிதவள தமிழ் மாநாட்டை யார் நடத்த போறாங்கன்னு உங்க மனசுல இப்போ ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான பதில் இதோ இதோ இதோ.
சித்திர பொறி பறக்கும் கத்திரி வெயில் அடிக்கும் மதுரை அழகு மதுரை, சுத்தியும் சாணம் இருக்கும் முத்திர பதிக்க வரும் குதிரை அழகர் குதிரை.
மதுரை இல்லாம தமிழா? மதுரை தான், ஆனா மதுரையில் இல்லை. புரியல புரியல புரியல.
சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுதே. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே. உச்சி அழக பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறு.
தமிழ் வளர்த்த பாண்டிய தேசத்திலிருந்து, ஜல்லிக்கட்டின் பிறப்பிடத்திலிருந்து, உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் அடையாளமாய், வைகை கரை காற்றாய், தமிழ்நாட்டின் முன்னணி மனிதவள குழுக்களின் பேராதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பதினோராவது தமிழ் மனிதவள மாநாட்டை எடுத்து நடத்த மதுரைக்காரர்களால், மதுரை சமூக அறிவியல் கல்லூரியைச் சார்ந்த மனிதவள குழுமத்தால் மிக பிரம்மாண்டமாய் அழகிய கடற்கரை நகரமான புதுச்சேரியில், இடம் ஓஷியன் ஸ்ப்ரே ரெசார்ட், நாள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இது தமிழ் பேசும் மாநாடு அல்ல, தமிழில் பேசும் மாநாடு.